ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்திய அரசியலமைப்பின் சட்ட வளர்ச்சிகளில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வந்த சட்டங்களையும் இங்கிலாந்து அரசின் சட்டங்கள்ல இருந்து முக்கியமான 20 கொஸ்டின் எடுத்து வச்சிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சொல்ல போகிற இந்த 20 கொஸ்டினில் உங்களுக்கு எத்தனை கொஸ்டின் தெரியும்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 1773 ஒழுங்குமுறை சட்டத்தின் போது இங்கிலாந்தின் பிரதமராக இருந்தவர் யார்? இந்த சட்டத்தின் மூலியமாக தான் 1774இல் உச்சநீதிமன்றம் கிரியேட் ஆயிருக்கும். அப்போதைக்கு பிரதமராக இருந்தவர் நார்த் பிரபு. இந்த சட்டம் தான் இந்திய அரசியலமைப்போட அடிக்கல் அல்லது இந்திய அரசியலமைப்போட முதல் படி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சட்டம் எதுக்கு அப்படின்னா கம்பெனியோட நிர்வாகம் மற்றும் அரசியல் செயல்பாடுகளை அங்கீகரிக்கிறது தான் அந்த சட்டம். இதோட முக்கியமான சிறப்புகள் என்னென்னா, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்குன்னு ஒரு இயக்குனர் குழு இருக்குது. அந்த இயக்குனர் குழுவில் உள்ள உறுப்பினர்களோட பதவி காலத்தை ஒரு வருஷத்துலேருந்து 4 வருஷமாக இந்த சட்டத்து மூலியமாக உயர்த்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த குழுவில் உள்ள உறுப்பினர்களுக்கு மறு நியமனம் கிடையாது. 4ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள், அதாவது 4ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஆண்டுதோறும் வருஷம் வருஷம் ஓய்வு பெறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் வங்காளத்துக்கான ஒரு கவர்னர் ஜெனரலை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த சட்டத்து மூலியமாக நியமிக்கிறாங்க. ரெண்டாவது கொஸ்டினை பாருங்கள், வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னா வாரன் ஹேஸ்டிங். வங்காளம் வாரன், வா வா ஞாபகம் வச்சுக்கோங்க, வங்காளம் வாரன். இந்த வங்காள கவர்னர் ஜெனரலுக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. அவருக்கு மறு நியமனம் செய்யலாம். அவருக்கான பதவி காலம் 5 வருஷம். அடுத்து பாருங்கள், இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநர் யார் அப்படின்னு கேட்டால் காரன்வாலிஸ். இந்தியாவின் கவர்னர் ஜெனரல், இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார் கேட்டால் வில்லியம் பெண்டிங். இந்தியாவின் முதல் வைசிராய் கானிங். பாருங்கள், இந்த 4 விஷயத்தில் தான் அடரடி படரடியாக இருக்கும், அதான் பெருங்குழப்பமாக இருக்கும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து, எந்த பட்டய சட்டம் இந்தியாவின் கல்வி மேம்பாட்டிற்காக 1 லட்சம் ரூபாயை ஒதுக்கியது? ஆப்ஷன் ஏ 1813, 1813. இது அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தில் தான் கம்பெனியோட இராணுவ செலவிற்கு உச்சவரம்பு நிர்ணயிக்கப்பட்டது. 1 லட்சத்துக்கு 1, முன்னாடி 18 போட்டுருங்க, பின்னாடி 3 போட்டுருங்க, 18 13, நடுவில் இருக்க 1 1 லட்சம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சட்டத்தில் கம்பெனியோட வருமானத்தை செலவுறதுக்கு சில விதிகள் நிர்ணயிக்கப்பட்டது. அடுத்து நாலாவது கேள்வி, பம்பாய் மற்றும் சென்னை ஆளுநர்கள் தங்களது சட்டமேற்றும் அதிகாரத்தினை எந்த பட்டய சட்டம் மூலம் இழந்தனர்? இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 1833. இந்த பட்டய சட்டம் 1833இல் தான் வங்காளத்தோட கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் இந்தியாவின் கவர்னர் ஜெனரல் என அழைக்கப்பட்டார். அப்படி அழைக்கப்பட்ட முதல் நபர் மேலே பார்த்தோம் வில்லியம் பெண்டிங் பிரபு. அடுத்த கொஸ்டின் 5, இந்திய குடிமைப்பணி எந்த பட்டய சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது? அதே பட்டய சட்டம் தான் 1833, ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது தான் சரி. இந்த சட்டத்தில் தான் குடிமைப்பணிக்கு நபர்களை தேர்வின் மூலமாக தேர்ந்தெடுக்கும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. குடிமைப்பணி அப்படின்னா அப்போது ஐசிஎஸ். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. குடிமைப்பணி 1833.
அடுத்து ஆறாவது கேள்வி, எந்த ஆண்டு ஆங்கில மொழி இந்தியாவின் ஆட்சி மொழியாக மாற்றப்பட்டது? இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி 1835. இதுதான் இதற்கான சரியான பதில். சரி, 1835 தான் ஆங்கிலம் ஆட்சி மொழி ஆகுதுன்னா அதுக்கு முன்னாடி என்ன மொழி நடைமுறையில் இருந்திருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ஏழாவது கேள்வி. ஆங்கிலம் இந்தியாவின் ஆட்சி மொழியாக மாற்றுவதற்கு முன்பு இந்தியாவின் ஆட்சி மொழியாக நடைமுறையில் இருந்த மொழி என்ன? ஆப்ஷன் ஏ பாரசீகம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கேள்வி 8, ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சியில் வெளியிடப்பட்ட கடைசி பட்டய சட்டம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பட்டய சட்டம் 1853 அப்படிங்கிறது தான் சரியான விடை. அதாவது 1858 நவம்பர் 1 இந்த சட்டத்தின்படி ஆங்கிலேய கிழக்கிந்திய வணிகக்குழு ஆட்சி முடிவுக்கு வந்தது. கம்பெனியோட ஆட்சி 1858 நவம்பர் 1ஓட க்ளோஸ் ஆயிடுச்சு. 1858க்கு அப்புறம் இங்கிலாந்து அரசின் ஆட்சி. இப்போ ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த இடத்தில், அந்த இடத்துல காலிங் இருக்கு, கானிங்னு வரணும், ஃபார் மிஸ்டேக். கானிங் பிரபுவினால் விக்டோரியா பேரரசியின் அறிக்கை வாசிக்கப்பட்டது. எந்த இடத்துல பேரறிக்கை வாசிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி, அதாவது அலகாபாத் அப்படிங்கிறது தான் சரியான விடை. அது கானிங் பிரபுவினால் வாசிக்கப்பட்ட பேரறிக்கை அலகாபாத்தில். அடுத்து மேக்னா கார்ட். மேக்னா கார்ட்டா அப்படிங்கிறது ஒரு உரிமை சாசனம். உரிமை சாசனம் எந்த சட்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதற்கான சரியான பதில் வந்து ஆப்ஷன் ஏ இந்திய அரசு சட்டம் 1858 அப்படிங்கிறது தான் சரியான விடை. மேக்னா கார்ட்டா அப்படிங்கிறது உரிமை சாசனம், இதுக்கான சட்டம் 1858. அடுத்து 11வது கொஷின், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தின் தந்தை மிண்டோ. மிண்டோ தான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தோட தந்தை என அழைக்கப்படுகிறார். இதுக்கான சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 12, எந்த சட்டம் ஏமாற்றத்தையும் அதிருப்தியையும் அளிப்பதாக காங்கிரஸ் கூறியது? இதற்கான சரியான பதில் என்னன்னா, இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி மாண்டேகு செம்ஸ்போர்ட் திருத்தம் 1919. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தை ஆங்கிலேய அரசு வெளியிட்டது ஆங்கிலேயரின் பெருந்தன்மையற்ற செயல், அதனை ஏற்றுக்கொள்வது இந்தியருக்கு மதிப்புடையது ஆகாது என கூறியவர் அன்னி பெசன்ட். இந்த சட்டத்தில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சட்டத்தில் முக்கியமான ஒன்று, இரட்டையாட்சியின் கீழ் மாகாண அரசுகளுக்கு நிர்வாகத்தில் அதிக பங்கு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் சட்ட ஒழுங்கு, நிதி போன்ற முக்கியமான துறைகளை ஆங்கிலேயர்களுக்கு கீழே இருந்த ஆளுநர்களே வச்சுக்கிட்டாங்க.
அடுத்து 13வது கொஸ்டின், தலைமை ஆளுநர் நிர்வாக குழுவில் முதல் முறையாக ஒரு இந்தியர் சட்ட உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். அவர் யார்? இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி SP Sinha. இது மிண்டோ மார்லி சீர்திருத்தம் மூலயமா 1909 நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் SP Sinha வந்து இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் அவையில் உறுப்பினரான ரெண்டாவது நபர். இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் அவையில் உறுப்பினரான முதல் நபர் யார் அப்படின்னு கேட்டால் தாதாபாய் நவ்ரோஜி. அடுத்து 14வது கொஸ்டின் பாருங்கள். எந்த சட்டம் இரண்டு அவைகளை கொண்ட சட்டமன்றம் ஏற்படுத்தப்பட்டது? எந்த சட்டம் இரண்டு அவைகளை கொண்ட சட்டமன்றம் ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் 1919. இதுதான் இரண்டு அவைகளை கொண்ட சட்டமன்றம் ஏற்படுத்த வழிவகை செய்தது. இந்த சீர்திருத்தத்தில் பல அம்சங்கள் இருந்தது. அதில் மத்திய சட்டப்பேரவையில் இருந்த 144 உறுப்பினர்களில் 41 பேர் நியமன உறுப்பினர்கள். அப்போது மாநிலங்களவையில் இருந்த 60 உறுப்பினர்களில் 26 நபர்கள் நியமன உறுப்பினர்களாக இருந்தாங்க. 60ல் 26 பேர் நியமன உறுப்பினர்கள். இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தில் தான் முதன் முதலாக தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நேரடி தேர்தல் முறையும் நடைமுறைக்கு வந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த சட்டத்தில் தான் மத்திய பட்ஜெட்டில் இருந்து மாகாண பட்ஜெட்டுகளை தனித்தனியாக அமைக்க வழிவகை செஞ்சதும் இந்த மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் தான். அடுத்து 15வது கொஸ்டின் பாருங்க. இந்திய அரசு சட்டம் 1935இல் எத்தனை பிரிவுகளும் அட்டவணைகளும் இருந்தன? இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 321 பிரிவும் 10 அட்டவணைகளும் இருந்தன. இந்த பிரிவுகள்லாம் எக்ஸாமில் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது, ஸோ பார்த்துக்கங்க. அடுத்து இந்த 1935 இந்திய அரசு சட்டத்தில் இப்போ எப்படி மத்திய பட்டியல் மாநில பட்டியல்லாம் இருக்கோ அப்பயும் அப்போ இருந்துச்சு. அப்போது மத்திய கூட்டாட்சி பட்டியலில் 51 துறைகள் இருந்துச்சு. மாகாண பட்டியலில் 54 துறைகளும் பொது பட்டியலில் 36 துறைகளும் இருந்தன. இப்போ எப்படி 7வது அட்டவணையில் மத்திய பட்டியல் மாநில பட்டியல் பொது பட்டியல் இருக்கோ அப்போ 1935லையும் அது இருந்துச்சு. அப்படி எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுவோம். சுதந்திர இந்தியாவில் எவ்வளோ இருந்துச்சு, 42வது அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்ப்போம். மத்திய பட்டியலில் சுதந்திர இந்தியாவில் 97உம் 42வது அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் 100மா ஆச்சு. மாநில பட்டியலில் 66உம் 42வது அமெண்ட்மெண்ட்டுக்கு அப்புறம் 61 ஆச்சு. பொதுப்பட்டியலில் 47 இருந்துச்சு. அதுக்கப்புறம் 42வது சட்ட திருத்தத்துக்கு அப்புறம் 52 ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த 1935 சட்டத்தில் தான் சென்னை, பம்பாய், பீகார், வங்காளம், அசாம் மற்றும் ஒருங்கிணைந்த மாகாணம் போன்ற 6 மாகாணங்களில் 2 அவைகளை கொண்ட சட்டமன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன.
சென்னையில் இருந்துச்சான்னு கேட்டால் ஆமாம் இருந்துச்சு. இது எப்போ நீக்குனாங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யார் அது பண்ணாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த சட்டத்தில் தான் கூட்டாட்சி நீதிமன்றம் டெல்லியில் அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கான டேட்டு வந்து 1/4/1937. அடுத்து 16ஆவது கொஸ்டின் பாருங்கள். இங்கிலாந்து பிரதமர் கிளைமன் அட்லி வெளியிட்ட அறிவிப்பில் எந்த தேதிக்குள் இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி முடிவு கொண்டு வரப்படும் என கூறினார்? இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ 1948 ஜூன் 30. ஆனால் இந்த டேட்டுக்கு முன்னாடியே நமக்கு சுதந்திரம் கொடுத்துருவாங்க. 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு கொடுத்துருவாங்க. அடுத்து எந்த தேதியில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் இந்திய விடுதலை சட்டம் நிறைவேற்றப்பட்டது? இதற்கான சரியான பதில் 1947 ஜூலை 18. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. சுதந்திர இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? இது ஆப்ஷன் ஏ ராஜகோபாலாச்சாரி. இது உங்களுக்கு தெரியும். அடுத்து சுதந்திர பாகிஸ்தானின் முதல் கவர்னர் ஜெனரல் யார்? இதுக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி முகமது அலி ஜின்னா. கடைசி கேள்வி, மவுண்ட் பேட்டன் எந்த தேதியில் இந்திய பிரிவினை திட்டத்தை அறிவித்தார்? 1947 ஜூன் 3. இது ஜூன் 3 திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின், பார்த்துக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு.